வணக்கம் அன்புக்குரிய சுகாஸ்.
வணக்கம்.
ஆமாம், இந்த சந்திப்பு என்பது காலத்தின் தேவையான ஒரு முக்கிய சந்திப்பாக அல்லது பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பொதுக்கூட்டம் முக்கிய ஒரு பொதுக்கூட்டமாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே தமிழகம் சென்று பல அரசியல் தலைவர்களை சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றீர்கள். அது தொடர்பான சில கருத்துக்களை எமது நேயர்களோடு பகிர்ந்துவிட்டு தொடர்ந்து நாங்கள் இந்த பொதுக்கூட்டம் தொடர்பான விடயத்துக்கு வரலாம். தமிழகத்துக்கு நீங்களும் சென்றிருக்கின்றீர்கள் அந்த குழுவோடு. அங்கு தமிழக தலைவர்களுடைய அரசியல் ரீதியான, சமகால அரசியல் ரீதியான கருத்துக்கள் எவ்வாறு எங்களுடைய தாயக அரசியல் நோக்கி இருக்கின்றது?
இலங்கையிலே தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற JVP NPP அரசாங்கம் புதிதாக ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற இருக்கிறார்கள். அந்த அரசியலமைப்பு வரைவானது ஏற்கனவே 2015ஆம் ஆண்டுக்கும் 2019ஆம் ஆண்டுக்கும் இடையில் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராகவும் இருந்த காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பினுடைய மாதிரியைத்தான் இப்பொழுது சில திருத்தங்களோடு கொண்டு வந்து நிறைவேற்ற இருக்கிறார்கள். அந்த அரசியலமைப்பு வரைவிலே மிக தெளிவாக அந்த யாப்பானது ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு ஏக்கிய ராஜ்ய யாப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்ட எந்த ஒரு யாப்பையும் தமிழின தலைவர்கள் ஏற்று அங்கீகரித்திருக்கவில்லை. சோல்பரி யாப்பாகட்டும் அல்லது 1972ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாவது குடியரசு யாப்பாகட்டும் அல்லது 1978ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டாவது குடியரசு யாப்பாகட்டும், இந்த எந்த யாப்பையுமே தமிழ் மக்களினுடைய பெரும்பான்மையான பிரதிநிதிகள் ஏற்று அங்கீகரித்திருக்காத காரணத்தினால்தான் இற்றை வரை தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, இனப்பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்கின்ற கருத்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலைமையிலே வர இருக்கின்ற ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவை இலங்கையினுடைய பாராளுமன்றம் எப்படியோ நிறைவேற்றத்தான் போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கிறது. அது இங்கு விடயம் அல்ல. அதை வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களினுடைய பெரும்பான்மையான பிரதிநிதிகள் ஏற்றார்களா நிராகரித்தார்களா என்பதுதான் இங்கே இருக்கின்ற விடயம். வடகிழக்கிலிருந்து இன்று 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் குறைந்தபட்சம் 10 அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அந்த யாப்பு வரைவை எதிர்த்து வாக்களித்தால் மாத்திரம்தான் அந்த யாப்பு வரைவை தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் ஏற்கவில்லை, நிராகரித்திருக்கிறார்கள், தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்று சட்ட ரீதியாக பொருள் கொள்ளப்படும். துரதிருஷ்டவசமாக இந்த முறை வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 19 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 8 பேர் தமிழரசு கட்சியினர், 8 பேர் JVPயினர், எங்களுடைய கட்சியின் சார்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒருவர், மற்றையது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே ஒருவர், மற்றது ஒரு சுயேட்சை குழு உறுப்பினர். இந்த 19 பேரில் 8 பேர் ஏற்கனவே JVPயில் இருக்கின்றார்கள். ஆகவே மிகுதி 11 பேரில் குறைந்தபட்சம் 10 பேர் அதை எதிர்த்தால் மட்டும்தான் தமிழினத்தினுடைய இருப்பை அந்த நாட்டிலே காப்பாற்றலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த 11 பேரில் 8 பேர் தமிழரசு கட்சியினர். இந்த தமிழரசு கட்சியும் சேர்ந்துதான் ஏற்கனவே 2015க்கும் 2019க்கும் இடையில் அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவை தயாரித்தது இவர்கள்தான். ஆகவே இவர்கள் என்ன செய்வார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய மேல்மட்டத்தினால் JVPக்கு தாங்கள் எப்படியோ அந்த யாப்பை நிறைவேற்றுவதற்கு ஆதரவு வழங்குவதாக உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மற்றது அந்த சுயேட்சை குழு உறுப்பினர் அவர் என்ன செய்வார் என்று அவருக்கே தெரியாது. ஆகவே இந்த யாப்பு வரைவை எதிர்க்கின்ற அந்த வரலாற்று பணியை ஒரே ஒரு உறுப்புரிமையை கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை தான் கையில் எடுத்திருக்கிறோம். எங்களை எதிர்த்து 18 பேர் இருக்கிறார்கள். ஆகவே இவர்களை ஒரு வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் நாங்கள் ஒவ்வொரு வீடாக தமிழ் மக்கள் வசிக்கின்றது உள்நாடாக இருக்கலாம் அல்லது புலம்பெயர்ந்த நாடாக இருக்கலாம் அல்லது தமிழகமாக இருக்கலாம், உலகம் முழுவதிலும் சென்று நாங்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கின்றோம். இந்த கருத்துருவாக்கம் வெற்றியளிக்கின்ற பட்சத்திலே வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த 19 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவை அவர்கள் எதிர்க்க வேண்டும், ஏற்கக்கூடாது. அவ்வாறு ஏற்றால் அவர்கள் வடகிழக்கு மண்ணுக்கு திரும்பி வர முடியாது என்கின்ற ஒரு நிலைமையை நாங்களும் நீங்களும் தமிழகமும் சேர்ந்து ஏற்படுத்த வேண்டும். அதற்கு இந்தியா, நோர்வே, மேற்கத்தைய அத்தனை நாடுகளும் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்று இலங்கையிலே, ஸ்ரீலங்காவிலே தமிழ் தேசத்தினுடைய இருப்பை, தமிழ் மக்களினுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவை தடுப்பதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுத்தான் தாய் தமிழகத்திற்கும் சென்றிருக்கின்றோம். எங்களுடைய புலம்பெயர் உறவுகளையும் சந்தித்து வருகின்றோம்.
நீங்கள் அதாவது ஒற்றையாட்சி அந்த அரசியலை எதிர்க்க வேண்டும். இந்த ஒற்றையாட்சி அரசியல் தமிழ் மக்களுடைய தலையில் சுமத்தப்படுமானால் நாங்கள் காலம் காலமாக அடிமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்ற அந்த எதிர்கால சிந்தனையோடு இப்படியான முயற்சிகளை மேற்கொள்கின்றீர்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்கின்ற அரசியல் முழுக்க முழுக்க தவறு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்களை ஸ்ரீலங்காவோடு கூட்டு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மக்களை ஏமாற்றி வருகின்றது என்று கருத்துக்களை இந்த பொது தளங்களிலே முன்வைக்கின்றார்கள். சிலர் உங்களுடைய நிழல் படங்களை கூட எரிப்பதை காண முடிகின்றது. குறிப்பிடுங்கள்.
உண்மையில் இவ்வாறான கருத்துக்கள் தெரிவிப்பவர்களை நான் இரண்டு பிரிவாக பிரிக்கிறேன். ஒரு பிரிவு உண்மையிலே தமிழ் தேசியத்தின் மீது இருக்கிற பற்றால் எங்களுடைய நகர்வின் பின்னால் இருக்கின்ற சரியான காரணத்தை அறியாமல் எதிர்க்கிறார்கள். அவர்களை நான் சாதகமாக பார்க்கின்றேன். அவர்கள் என்னுடைய விளக்கத்தை கேட்டு உண்மையை புரிவார்கள் என்று. இன்னொரு பிரிவினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உண்மை தெரியும், நாங்கள் செய்கிறது சரி என்று தெரியும். ஆனால் அவர்களுக்கு பின்னால் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. தங்களுடைய எஜமான்களை திருப்திப்படுத்துவதற்காக எங்களை எதிர்க்கிறார்கள். உண்மையில் இந்த எரிப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், அவர்கள் ஏன் எரிக்கினோம்? நாங்கள் ஒரு பிழையான முடிவை எடுத்துட்டோம். நாங்கள் என்ன பிழையான முடிவை எடுத்து? நாங்கள் இலங்கையில் ஸ்ரீலங்கால வசிக்கிறோம். அங்கே 6வது திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்கு. அந்த திருத்த சட்டத்தின் பிரகாரம் எவரும் தனிநாடு கேட்க முடியாது, அங்கே இருந்து கொண்டு கேட்க இயலாது. அப்ப நாங்கள் எங்கட நாட்டின் சட்டத்துக்கு அமைவாக கேட்கக்கூடிய அதியுச்ச தீர்வான தமிழீழ விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை மேசைகளிலே வலியுறுத்திய, திம்பு பேச்சுவார்த்தையில வலியுறுத்திய, கடைசியாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் வலியுறுத்திய தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், இறைமை அங்கீகரிக்கப்பட வேண்டும். இவற்றினுடைய அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வை நாங்கள் வலியுறுத்துறோம். இதுதான் ஸ்ரீலங்காக்குள்ள இருந்து கொண்டு நாங்கள் கேட்கக்கூடிய அதிகபட்ச தீர்வு. இது எவ்வாறு பிழையாக இருக்க முடியும்? அப்ப நீங்கள் பிழையன், நாங்கள் எடுத்த முடிவு பிழையண்டு எங்கட படத்தை எரிக்கிறீங்க. சரி, உங்களோட பார்வையில நாங்கள் செய்கிறது பிள்ளையண்டு வச்சால் நாங்கள் சமஷ்டியை கேட்கறதுக்கு நீங்கள் எதிர்க்கிறீர்கள். மற்ற பக்கம் பாருங்க, தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை வச்சுக்கொண்டு ஒற்றை ஆட்சிக்கு உடன்படுகிறார்கள். அப்ப நீங்க என்ன செய்திருக்கணும்? அவேண்ட படத்தை எரிச்சு நீங்களோ இல்ல. அப்ப ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தத்தை தீர்வா ஏற்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் படங்களை நீங்கள் எரிக்கல. உண்மையில உங்களோட இலட்சியமான, எங்கட இலட்சியமான, ஒவ்வொரு தமிழன்ற இலட்சியமான அந்த தனிநாட்டை அடைவதற்கு எதிரான விடயம் தான் இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பு. அப்ப இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பை நாங்கள் நிராகரிச்சாதான் நீங்கள் நாங்கள் விரும்புகின்ற அந்த இறுதி இலட்சியத்தை அடையலாம். அப்ப அதுக்கு முதல் படி இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பை நாங்கள் எதிர்க்க வேணும், நிராகரிக்க வேணும். அந்த யாப்பு ஸ்ரீலங்கால நிறைவேற்றப்படுமாக இருந்தால் சமஷ்டியும் இல்லை, தனிநாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்ப வர்றது சமஷ்டியா இருக்கட்டும், தனிநாடா இருக்கட்டும், அதை பிறகு பார்ப்போம். முதல்ல அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஏக்கிய ராஜ்ய யாப்பை நாங்கள் நிராகரிக்கணும். அந்த புள்ளியில நீங்களும் நாங்களும் எல்லாரும் ஒன்றிணைய வேணும். நீங்கள் எங்கட படத்தை எரிக்கிறீர்கள், அந்த எரிக்கிறது உண்மை என்றால், சமஷ்டி கேட்கிற எங்களை நீங்கள் எரிக்கிறது உண்மை என்றால், ஒற்றையாட்சி கேட்கிற சம்பந்தனையும் சுமந்திரனையும் ஸ்ரீதரனையும் படங்களையும் நீங்கள் எரிக்கல. அப்ப நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நிரல்ல செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் சமஷ்டி கேட்கிறோம், ஒற்றையாட்சி இல்ல. அங்க ஒற்றையாட்சியை கேட்கிற 8 பேர் தமிழரசு கட்சியில இருக்கிறோம். அவைய படங்களையும் நீங்கள் எரிக்கல.
ஆகவே உங்களுக்கு பின்னால் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது, எங்களுக்கு பின்னாலும் ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. அதான் அந்த மாவீரர்களுடைய கனவு. மாவீரர்கள் போராடினது இந்த ஒற்றையாட்சிக்கு எதிராக. மாவீரர்கள் எந்த ஒற்றையாட்சிக்கு எதிராக போராடினார்களோ அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்டு தான் ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவு வருகிறது. அதை எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு மாவீரருடைய கனவையும் ஏற்ற தமிழனுடைய கடமை. அந்த கடமையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய படங்களை எரிப்பவர்கள், நீங்கள் எங்களுடைய படங்களை எரிக்கவில்லை, மாவீரர்களை எரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், மறந்து விடாதீர்கள்.
ஆமாம் உறவுகளே, இது தொடர்பான ஒரு ஆய்வு அரங்கமாகத்தான் எதிர்வருகின்ற 4ஆம் திகதி பிற்பகல் 3 மணிக்கு ஒஸ்லோவிலே பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்குத்தான் எல்லோரும் தாயகத்திலிருந்து இங்கு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்களும் இப்பொழுது இணைந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். நிறைவாக சுகாஸ் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன?
பொதுக்கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம், தாய் தமிழர்கள் ஈழத்திலிருந்தும் புலம்பெயர் தமிழர்கள், தமிழக தமிழர்கள், சர்வதேசம், நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஈழத்திலே வர இருக்கின்ற ஒற்றையாட்சிக்குட்பட்ட அந்த ஐக்கிய ராஜ்ய யாப்பை நிராகரிக்க வேண்டும். தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒற்றையாட்சிக்கு அப்பால்பட்ட, ஒற்றையாட்சிக்குள் வராத ஒரு சமஷ்டி தீர்வை அல்லது அதனிலும் தாண்டிய எங்களுடைய உலக தமிழர்கள் விரும்புகின்ற அந்த தீர்வை நோக்கி நாங்கள் நகர வேண்டுமாக இருந்தால் அதற்கு முதல் படி ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஐக்கிய ராஜ்ய யாப்பு வரைவு நிராகரிக்கப்பட வேண்டும். அதை நிராகரிக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்களும் நீங்களும் நிலமும் புலமும் தமிழகமும் சர்வதேசமும் சேர்ந்து போராட வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும். அதற்குத்தான் உங்களுடைய ஆதரவை தயவை வேண்டி வந்திருக்கிறோம்.
நல்லது, நிச்சயமாக எல்லோரும் நாங்கள் எதிர்வருகின்ற 4ஆம் திகதி பிற்பகல் 3 மணிக்கு பொதுக்கூட்டத்தில் இணைந்து கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை, உங்களுக்கு இந்த அரசியல் முன்னெடுப்பில் உங்களுக்கு தவறாக இருந்தால் அந்த கருத்துக்களை கூட நீங்கள் நேரடியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய முக்கிய உறுப்பினர்கள், தலைவர் எல்லோரும் கலந்து கொள்கின்றார்கள். அவர்களை நேரடியாக கேட்டு நீங்கள் தெளிவு பெறலாம் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் இந்த சந்திப்பை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஒரு நீண்ட நேர்காணலை நாங்கள் நிச்சயமாக மீண்டும் ஏற்படுத்தி உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது நாங்கள் இந்த சந்திப்பிலிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் சுகாஸ் அவர்களை எதிர்வருகின்ற 4ஆம் திகதி நேரடியாக சந்திக்கலாம். அல்லது நீங்கள் இங்கு அது தொடர்பான முன்னெடுப்புகளை மேற்கொள்கின்றவர்களோடு தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக சந்திக்க விரும்பினாலும் அவர்களோடு நேரடியாக சந்தித்துக் கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் சுகாஸ் அவர்களே.
வணக்கம்.